அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நேற்று காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். என்னோட ஃப்ரெண்டு வந்து தமிழ் பேசியிருந்தது எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இன்னைக்கு என்ன காணொளி பார்க்க போகிறோம்னா, அதாவது எல்லாருக்கும் வந்து கண்டிப்பாக ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். அதாவது வெளிநாட்டில் வாழ்கிறவங்களுக்கு, முக்கியமாக சுவிஸில் வாழ்கிறவங்களுக்கு அது கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அந்த காணொளி என்னென்னா, இல்லை விவரமாக போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களோட காணொலியை பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும் ஊக்கத்தையும் தரும்னு சொல்லிக்கொண்டு, ஸோ வாங்க என்ன காணொலின்னு பார்க்கலாம். என்னென்னா, சுவிஸில் வாழ்கிறவங்களுக்கு முக்கியம்னு சொல்லியிருந்தேன். அதை விட கார் வச்சிருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அது. ஸோ அதை நான் சொல்லியிருந்தேன், முக்கியமாக கார் வச்சிருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு. என்னென்னா, எல்லா நாட்டில் மாதிரி இங்கே சுவிஸ்லையும் வந்து ப்ளூ சோன்னு இருக்கும், ப்ளவுட் சோனுன்னு இருக்கும் பார்க் பண்ணுறதுக்கு. அதுவும் பாசலில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அண்ட் அதில் வந்து இப்போ அந்த ஏரியாக்குள்ளே வாழ்கிறவங்க வந்து என்ன செய்யலான்னா, அந்த ஏரியா கார்ட் ஒன்று எடுத்து வச்சுக்கலாம். அந்த ஏரியாக்குள்ளே அவங்க வருஷம் ஃபுல்லாக ஃப்ரீயாக பார்க் பண்ணலாம். அந்த காட்டுக்கு பே பண்ணணும், ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பே பண்ணணும், சரியா? இன்னொரு விஷயம் இருக்குது, காட்டை 1 ஹவருக்கு 1 ஹவர் விடுவாங்க. ஆனால் இப்போ சில பேர் என்ன செய்வாங்கன்னா, மார்னிங் 8 to 9 வச்சிருச்சு அந்த காட்டை வச்சுட்டு அதுக்கப்புறம் காரை எடுத்து விடாமல் மறுபடியும் 9 to 10 வைப்பாங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப வேண்டப்பட்டவங்களுக்கு ஒருத்தங்களுக்கு நடந்துருச்சு. ஸோ அவங்க கேட்டிருந்தாங்க, Thiru can you come with me அப்படின்னு. நான் சொன்னேன் ஓகே நோ வரிஸ், பட் நான் வந்து வீடியோ எடுப்பேன் உங்களுக்கு ஓகேயான்னு. She said okay, நான் வீடியோக்கு வரல, ஆனால் எனக்கு ஒரு பக்கபலமாக வர முடியுமான்னு. நான் சொன்னேன் ஓகே, ஏன்னா நான் வீடியோ எடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா எல்லாருக்கும் தெரியணும்னு. அப்போ அவங்க சொன்னாங்க நோ, எனக்கு நடந்தது மற்றவங்களுக்கு நடக்கக்கூடாது, ஸோ அதனால ஓகேன்னு. அவங்க அடிக்கடி காரை எடுத்து விடாமல் என்ன ஆயிருக்குன்னா காட்டை திருப்பி விட்டுருக்காங்க. அதனால காருக்கு லாக் போட்டுட்டாங்க. அந்த லாக்குக்கு என்னென்ன ப்ராசஸ்ன்னு நான் கால் பண்ணி கேட்கும்போது சொன்னாங்க, லாக் எடுக்கிறதுக்கு மட்டும் 280 Swiss francs பே பண்ணணும், கேஷ் உடனடியாக பே பண்ணணும், சரியா? அப்புறம் சரி 280ன்னு விட்டுட்டு 300ன்னு வைப்போமே, 300 பே பண்ணணும். அண்ட் then அவங்களோட நம்பர் பிளேட்டை கலட்டிட்டாங்க. அதாவது லாக் போட்டாங்கன்னா நம்பர் பிளேட்டை கலட்டிட்டாங்க. அந்த நம்பர் பிளேட்டை கலட்டினதுக்கு பர் டே, அதாவது அங்கே டிப்போ பண்ணி வச்சிருக்கிற நாளுக்கு ஒரு நாளுக்கு மட்டும் ஸ்விஸ் ஃப்ராங்க். இப்போ இது கிட்டத்தட்ட ஒரு 6-7 நாள் ஆனனால you can calculate 240, sorry 6 டேஸ் 7 டேஸ் வச்சுருக்காங்க. ஸோ சம்திங் 300க்குள்ளே வரும். 240 ஷூராக 300க்குள்ளே வரும் அந்த பேமெண்ட். ஸோ அதையும் உடனடியாக பே பண்ணணும். அப்போ 600 பேமெண்ட் வந்து இந்த நம்பருக்கும் அண்ட் இதுக்கு மட்டும், பூட்டை எடுக்கிறதுக்கு மட்டும், லாக்கை எடுக்கிறதுக்கு மட்டும். அண்ட் then அவங்க ஃபோனில் சொல்லியிருந்தாங்க, ஃபைனும் உடனடியாக பே பண்ணி ஆகணும். அது வந்து ஃப்ராங்க்ஸ் கிட்ட வருது, சரியா? அந்த தொகையை உடனடியாக அவங்க பே பண்ணணும். அதுக்கப்புறம் கோர்ட்ஸ் காசு வரும், ஸ்டாட்ஸான்வால்ட்ஷாஃப்ட்னு சொல்லுவாங்க, அதுக்கு வந்து பே பண்ணணும், எல்லாம் செய்யணும். நான் அந்த லாக் எப்படி போட்டிருக்காங்கன்னு காட்டுறேன். எனக்கு இது ஒரு புது அனுபவமாக இருக்க போது. ஏன்னா நான் லைஃப்பில் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன் வேற ஆளுங்களுக்கு லாக் போட்டது. பட் இப்போ எனக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு இப்படி நடந்துருச்சுனால நான் அவங்க கூட போயிட்டு இது உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். ஸோ யாருமே தயவு செஞ்சு இனிமே காட்டை வந்து திருப்பி விடாதீங்க. நீங்கள் வந்து ஆன்லைனில் இப்போ நீங்கள் போகிற ஏரியாவுக்கு ஆன்லைனில் 10 ஸ்விஸ் ஃப்ராங்குக்கே நீங்கள் வந்து அந்த தாகஸ் கார்ட்டை எடுக்கலாம், டே கார்ட் எடுக்கலாம். அதை எடுத்து நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அந்த ஏரியாக்குள்ளே யார்கிட்ட விசிட்டிங் போனீங்கன்னா அது நீங்கள் வச்சிருக்கலாம். பாச ஸ்டட்டுக்குள்ளே நான் சொல்கிறது, மற்ற ஏரியாக்குள்ளேயும் அப்படி வரும், எடுக்கலாம் நீங்கள். அது 20 ஃப்ராங்குக்குள்ளேன்னு வச்சிருங்களேன். ஸோ ஆனால் பாச ஸ்டாட்டில் நீங்கள் ஆன்லைனில் 10 ஃப்ராங்குக்கு செய்யலாம். அதை எடுங்க, எடுத்து வைங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வருஷத்துக்கு ப்ளவுஸ் சோன கார்த்தை எடுத்து, அன்ஓனர் பார்க் கார்த்தை எடுத்து வைங்க. ஏன்னா அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இவங்களுக்கு நடந்தது யாருக்கும் நடக்கக்கூடாது. ஏன்னா இதை விட கொடூரமான விஷயம் யாருக்கும் நடக்க இயலாது. ஏன்னா ஒரே நேரத்தில் இவ்வளோ பேமெண்ட் அவங்க பண்ணணும். ஸோ எனக்கும் அவங்க பார்க்க கஷ்டமாக இருந்துச்சு. நான் சொன்னேன், don't worry, நான் வாரேன், அவங்க கூட போயிட்டு கதைப்போம், என்ன முடியுமோ அது செய்வோம் நம்மளால் சொல்லிட்டு நாம் இருக்கோம். இப்போ வந்து நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் கிளம்புறோம். மயவும் வாராரு எங்கள் கூட. ஆனால் அவங்க வாரதுக்கு நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வந்ததும் அவங்களோட காரை காமிக்கிறேன். அந்த இடத்துக்கு போய் காரை காமிக்கிறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. யாருக்கும் அது நடக்கக்கூடாத ஒரு விஷயந்தான் இந்த கொடுமை. பட் it's okay, லைஃப்பில் எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். அது உங்களுக்கு நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நான் வந்து இந்த காணொலி எடுத்துக்கிறேன். எல்லாரும் நினைக்கலாம் ஏன் இது தேவையில்லாத வேலை தானேன்னு. அப்படி இல்லை, அவங்களுக்கு நடந்தது எங்களுக்கு யாருக்குமே நடக்கக்கூடாதுன்னு ஒரு தவறுதால இது நடந்துருச்சு. யாருமே அதை செய்யாதீங்க. அன்வொன்று பார்க்காத எடுங்க, இல்லைன்னா காரை எடுத்து விட்டு டைமை செட் பண்ணுங்க, அது பிரச்சனை இல்லை. ஸோ இப்போது நான் என்னோட நோட்ஸ் எழுதி வச்சிருந்தேன். அவங்க கூட ஃபோனில் பேசும்போது என்னென்ன செய்ய சொன்னாங்கன்னு ஃபோன் எல்லாம் பண்ணி கால் பேசி நான் இப்போ எழுதி வச்சிருந்தேன். ஸோ இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்ப போகிறோம். போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே கண்டிப்பாக காணொலி எடுக்க முடியாது. பட் நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனால் வெளியே வந்து நாங்கள் சொல்கிறோம் என்ன நடந்துச்சுன்னு. அங்கே போகிறதையே நாங்கள் காட்டுறோம். ஸோ வாங்க காணொலிக்கு போகலாம். இவரும் வாராரு எங்கள் கூட.
என்ன நினைக்கிறீங்க
என்னத்துக்கு?
இந்த அனுபவம்? உங்களோட கீ எடுக்கணும் கார். ஸோ மயோ, நீங்கள் என்ன சொல்றீங்க அவங்களுக்கு நடந்தது?
கஷ்டம்தான். இப்போ புரியும் நினைக்கிறேன் அவங்க.
இல்லை 600.
எப்பயுமே அந்த காரை நீலக்கோட்டு பார்க்கிங்கில் விட்டுட்டு மனத்தியால பார்க்கிங் காட்டு இருக்குல்ல, காட்டை சுற்றி சுற்றி விட்டுறாதீங்க. விட்டீங்களோ நோட் பண்ணி வச்சுட்டு செஞ்சிருவானுங்க.
சரி, இப்போ நீங்கள் எதுக்கு வாரீங்க? ஸோ இப்போ அக்கா சொல்லிட்டா என்னன்னா, கால் பண்ணி திரு இப்படி ஹஸ்பண்டும் வர போகிறாராம், அப்போ அங்கே டைரெக்டாக அவங்க வாராங்களாம் பைக்கில், எங்களை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன் ஓகே அக்கா, நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரேன், நான் அந்த ஒரு காருன்ற வீடியோ மட்டும் எனக்கு நான் எடுக்கணும், எந்த இடத்துல கார் இருக்குன்னு அவங்க சொன்னாங்க. நான் ட்ரை பண்ணுறேன் இப்போ போயிட்டு எடுக்கிறதுக்கு, அப்படி இல்லைன்னா போலீஸோட போயிட்டு I think police வருவாங்கன்னு அதை கலட்டுறதுக்கு, அப்போ அவங்களோட போயிட்டு அதை எடுக்கிறேன். அப்படி இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன் ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சிட்டு நான் வந்து இது அந்த காரை காமிப்போம். ஓகேவா மயோ? ஏன்னா எல்லாருக்குமே ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம், உங்களுக்கு எப்படி?
சரி, எனக்கு இது பலதரம்.
பலதரமா?
ம்
அட பாவி, அதான் வந்தீங்க என்ன எங்க கூட.
ம்
இப்போ நாங்கள் ஒரு அண்ணா மீட் பண்ணோம். அவர் வந்து ஆல்ரெடி எங்களோட காணொலி வந்திருப்பாரு, சொன்னாரு நான்
எங்கே போய்க்கல வந்தவர்?
வெடிப்பெருநாளுக்கு காணொலிக்கு வந்தாரு தானே. ஸோ சொன்னாரு இப்படி வீடியோக்கள் நல்லா இருக்குன்னு.
என்ன பேர்? கோபிதன் அண்ணா.
பேர் எனக்கு தெரியாது.
கோபிதன்.
ஸோ hi Anna and thank you உங்களோட சப்போர்ட்டுக்கு. காத்தாலேயே போலீஸ் ஸ்டேஷன்ல போகிறோம். அதாவது இப்போ ஸ்ரீலங்கா மாதிரி இல்லை தானே, இங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு நாங்கள் அடிக்கடி போவோம் தானே. யா ஏன்னு சொல்லுங்க.
ம் சோறு போடுவாங்க
அடப்பாவி, அப்படி இல்லை இப்போ கார் வேலை எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல தானே. அங்கே அப்படி இல்லைல்ல,
அங்கே கச்சேரி.
இங்கே போலீஸ் ஸ்டேஷன்ல தான் நீ கார் வேலை எல்லாம் செய்யணும். கார் வேலை, காருக்கு நம்பர் மாத்துறது சரி, எதுனாலும் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் நீங்கள் செய்யறது. ஸோ அதனால இங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறது பெரிய விஷயமா இருக்காது. ஆனால் இது என்ன சொல்றது, ஏதோ சொல்ல வந்தேன். இப்போ பாருங்க, ட்ரெஸ் இல்லாம இருக்காங்க. யாரு?
மரம் முடியெல்லாம் கொட்டிட்டு இலையெல்லாம் கொட்டிட்டு.
கை குளிருது.
இதான் எலக்ட்ரிக் கார்கள் பார்க் பண்ணுற பார்க் ப்ளஸ் சார்ஜ் பண்ணலாம்.
ஸோ நாங்கள் இங்கே கட் பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு தொடருவோம். என்ன சொல்கிறீங்க மயோ? ஏன்னா இந்த ரோட்டெல்லாம் அவங்க பார்த்தவங்க தானே.
யா.
ஸோ கட்
வர வேண்டிய இடத்துக்கு என்ன இடம்?
ஸ்டேஷனுக்கு, ரயில்வே ஸ்டேஷனுக்கு,
என்ன ஸ்டேஷன்? காவல்துறையிடம் வந்து விட்டோம்.
காவல்துறைக்கு வந்துட்டோம். இனி பார்க்கிங் இங்கே எடுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏற்கனவே பார்க்கிங்கால தான் அவங்களுக்கு அந்த பிரச்சனை வந்தது. கடைசியில் நாம விட்டுட்டு எங்களுக்கு நமக்கு எதுவும் பிரச்சனை வரக்கூடாதே. தெய்வம் அங்கே கடவுள் இருக்க, அவங்களும் அங்கே நிற்காங்க அங்கே.
இருக்கு பார்க்கிங்.
ஸோ
வணக்கம் ஐயா, வணக்கம்.
நாங்கள் உள்ளே போயிட்டு காணொலியை முடிச்சுட்டு தொடர்றோம். என்ன
பாய்.
இங்கே பாருங்க, இப்படி லாக் போட்டு பண்ணிடுவாங்க. ஷெரீஃப் கிளம்புறேன்னுவாங்க இதை. இது ஒரு BMWக்கு அழகு ஊற்றிருக்காங்க. ஸோ யா, நாங்கள் சொல்லியிருந்தோம் தானே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறோன்னு. இன்னைக்கு காத்தால 8 மணிக்கு வெளிக்கிட்டது, வீட்டுக்கு வர 11:45, சாரி 12 ஹால் ஆயிடுச்சு. நிறைய ப்ராசஸ். அந்த ப்ராசஸை பற்றி நான் இன்னொரு காணொலியில் கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா அது வந்து நிறைய பேப்பர் ஒர்க் செய்ய வேண்டிய வந்துச்சு அவங்களுக்கு. அது மட்டும் இல்லை, அவங்க சின்னதாக விட்ட ஒரு தவறுனால அவங்களுக்கு அது பெரிய ஒரு பாதிப்பை உருவாக்கிருச்சு. பட் நாம் பேசினதுனால அவங்க புரிஞ்சுக்கிட்டு, போலீஸில் புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க எங்களுக்கு. அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks அவங்களுக்கும். அண்ட் எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறது, தயவு செஞ்சு உங்களோட அன்ஓனர் பார்க்காட்டி நீங்கள் இருக்கிற ஏரியாவில் அந்த அன்ஓனர் பார்க்காட்டி எடுத்து வைங்க. அப்படி இல்லைன்னா காரை எடுத்து எடுத்து விட்டு கார் வந்து டைமை மாற்றி விடுங்க. அதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னொரு காணொலியில் கண்டிப்பாக நாங்கள் அது விவரமாக சொல்கிறோம். மயு ஒர்க் போயிட்டாரு, அப்படியே ஒர்க் கிளம்பிட்டாரு, ஏன்னா லேட் ஆயிடுச்சு அவருக்கும். ஸோ இன்னைக்கு இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உறவினருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட விடைபெறுகிறேன் உங்கள் திரு. பாய்.